கணேஷ், கல்யாணியின் குரல். அவன் சமையல் அறைக்கு போனான். கேசரி மணத்தது. என்னம்மா, உங்க அப்பா பூ மட்டும் வாங்கிட்டு வர மறந்துட்டார். ஒரு நட போய் வாங்கிட்டு வந்துட்டேன். அதுக்கு சிந்தாமணி போகணுமேம்மா. என்ன பண்றது? வெறுந்தலையா ரம்யாவை நிறுத்த முடியுமா? கணேஷ் கிளம்பினான். சென்ற வாரம் அவனுடைய தங்கை ரம்யாவை பெண் பார்த்துவிட்டு போயிருந்தார்கள். பையனுக்கும் அவனது பெற்றோர்களுக்கும் அவளை பிடித்துவிட பணம், நகை, சீர்வரிசையெல்லாம் பேசி முடிவாயிற்று. இன்று பையனின் அக்காவும் அவளின் கணவனும் வருகிறார்கள். டவுன் பஸ் வந்தது. கணேஷ் ஏறிக்கொண்டான். டிக்கெட்டை வாங்கி பாக்கெட்டில் சொருகியவனின் பார்வையில் அந்த காட்சி பட்டது. முன்னால் நின்றிருந்த மனிதரின் ஜிப்பாவில் துருத்தி கொண்டிருந்த பர்ஸை ஒருவன் லாவகமாய் உருவினான். கணேஷ் முன்னேறி அவனை பிடித்து கன்னத்தில் அறைந்தான். பர்ஸ் எடுடா. எந்த பர்ஸ்? அதற்குள் அந்த மனிதர் ஜிப்பாவை தொட்டு பார்த்து அலறினார். பெரியவரே, இவன் தான் திருட்டான். என்ன முழிக்கிற, எடு. பேருந்து நின்றது. அவன் பர்ஸை எடுத்து தந்தான். இந்தாங்க பெரியவரே, பத்திரமா வச்சுக்கோங்க. கண்டக்டர், பஸ்ஸ போலீஸ் ஸ்டேஷனுக்கு விட சொல்லுங்க. இவனை ஹேண்ட் ஓவர் பண்ணிடலாம் என்றான் கணேஷ். அதுவரை அமைதியாயிருந்த சக பிரயாணிகள் சலசலத்தார்கள். அங்க போனா லேட் ஆயிடும். ஆமா, அதான் பர்ஸ திருப்பி கொடுத்துட்டானே, பேசாம விட்டுடலாம். இவன மாதிரி ஆளுங்களை சும்மா விட்டுடக்கூடாது. டிரைவர் சார், வண்டியை திருப்புங்க, கணேஷ் உறுதியான குரலில் சொன்னான். பேருந்து போலீஸ் ஸ்டேஷனை அடைந்ததும் அவனை ஒப்படைத்து விட்டு ரிப்போர்ட்டும் எழுதி கொடுத்து விட்டு கணேஷ் சிந்தாமணிக்கு போய் பூ வாங்கி கொண்டு வீடு திரும்பிய பொழுது அவர்கள் வந்திருந்தார்கள். பின்வாசல் வழியாக சமையல் அறைக்கு சென்றான். ஏன் இவ்வளவு நேரம் என்றாள் கல்யாணி. நடந்ததை சொன்னான். நமக்கு என்னன்னு சும்மா இருக்க மாட்டியே. சரி சரி, முன்னால போய் அவங்களோட உட்கார். வெளியே வந்தான். இது என்னோட பையன் கணேஷ் என்றார் ராமச்சந்திரன். நமஸ்காரம், கை கூப்பினான். சிறிது நேரத்தில் மிதமான அலங்காரத்துடன் ரம்யா வந்தாள். டிஃபன் காஃபி முடிந்ததும் ஒரு முக்கியமான விஷயம் என்று ஆரம்பித்தாள் பையனின் அக்கா. என்னங்க, என் தம்பிக்கு ஸ்கூட்டர் ஒண்ணு வேணுமா, அதையும் லிஸ்ட்ல சேர்த்துக்க சொன்னான். அன்னைக்கே எல்லாம் பேசி முடிவாயிடுச்சே, இப்ப திடீர்னு சற்று வேகமாக பேசத் தொடங்கிய கணேசை கையமர்த்தி விட்டு ராமச்சந்திரன் சரி வாங்கி கொடுத்துடுறோம் என்றார். உங்க பையன் என்னவோ சொல்ல வந்தாரே. ஒண்ணுமில்ல, அவன் கிடக்குறான், நீங்க சும்மா இருங்க. ஏற்கனவே நிறைய கடன் வாங்கித்தான் செய்யற நிலையில் இருக்கும். இதுல நீங்க பாட்டுக்கு நினைச்சு நினைச்சு கேட்டா என்ன பண்றது? ஊர் உலகத்துல யாரும் கேட்காததையா கேக்குறோம். என் தம்பிக்கு இன்னும் அதிகமா சீர்வரிசை செய்து பொண்ணு கொடுக்க தயாரா இருக்காங்க. அப்ப அங்கேயே போய் பொண்ணை எடுத்துக்குங்க கணேஷ் என்றார் ராமச்சந்திரன் பதறி. இனிமே கார் வாங்கி தந்தாலும் கூட உங்க பொண்ணு வேண்டாம் எங்களுக்கு என்று விருட்டென்று எழுந்தார்கள். ராமச்சந்திரனும் கல்யாணியும் மன்னிப்பு கேட்டும் சமாதானம் சொல்லியும் பயனில்லை. போதுமாடா, உனக்கு இப்ப திருப்தியா? உன் கோபத்தை எந்தெந்த விஷயத்துல காட்டணுங்கிற விவஸ்தையே இல்லையா? பின்ன என்னப்பா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னா ஏதோ கொம்பு முளைச்சவங்க மாதிரி இஷ்டத்துக்கு டிமாண்ட் பண்ணணுமா? இதெல்லாம் சகஜம், நாம தான் தாழ்ந்து போகணும். இன்ஜினியர் மாப்பிள்ளை நல்ல இடம், இப்படி சொல்லியே தான் சீரழிகிறோம். கொஞ்சமாவது தன்மானத்தோட இருக்கணும்பா. இனிமே இவளுக்கு வர்ற ஒவ்வொரு வரனையும் இந்த மாதிரி விரட்டிரு, சந்தோஷமா இருக்கும் என்றாள் கல்யாணி கண்ணீருடன். ரம்யாவுக்கு கல்யாணம் முடியிற வரைக்கும் நீ எதுலயும் தலையிட வேண்டாம். கணேஷிற்கு வெறுப்பாய் இருந்தது. செருப்பை மாட்டிக்கொண்டு வெளியேறி கால் போன போக்கில் நடந்தான். மனம் அலைப்பாய்ந்தது. அவசரப்பட்டு விட்டேனோ? சற்று பொறுமையா இருந்திருந்தால் ரம்யாவிற்கு இந்த இடம் அமைந்திருக்கும். நோ, இது இல்லாவிட்டால் இன்னொரு இடம். அதற்காக அவர்கள் சொல்வதற்கெல்லாம் தலையாட்ட வேண்டுமா என்ன? யோசித்து பார்த்ததில் தான் நடந்து கொண்ட விதம் சரியானதாகவே பட்டது அவனுக்கு. அப்பொழுது கணேஷ் அவனை பார்த்தான். சற்று முன்னால் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கப்பட்டவன். அவன் கணேசை நெருங்கி எகத்தாளமாக சிரித்தான். என்னவோ போலீஸ்ல விட்டுட்டா என்ன உள்ள தள்ளிடுவாங்கன்னு நீ நினைச்சியா? இன்ஸ்பெக்டர் கவனிக்க வேண்டிய விதத்துல கவனிச்சேன், வெளியே வந்துட்டேன். அதே சிரிப்புடன் சொல்லிவிட்டு அவன் அகல கணேஷிற்குள் உணர்ச்சிகள் வெடித்தன. திரும்பவும் போலீஸ் ஸ்டேஷன் சென்றான். வாங்க என்றார் இன்ஸ்பெக்டர். பிக் பாக்கெட் அடிச்ச ஒருத்தனை கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கொண்டு வந்து ஒப்படைச்சேனே, என்ன சார் ஆக்ஷன் எடுத்தீங்க என்றான் நேரடியாய். ரிப்போர்ட்டை எழுதி கொடுத்தீங்கல்ல, அதோட விட்டுடுங்க. என்ன ஆக்ஷன் எடுக்கணும்னு எங்களுக்கு தெரியும். Stop it. அவன் கிட்ட இருந்து லஞ்ச பணம் வாங்கிட்டு சும்மா விட்டுட்டீங்க. நீங்களே இப்படி பண்ணினா சமுதாயம் எப்படி உருப்படும்? Mister, mind your words. மேல ஏதாவது பேசுனீங்கன்னா உங்களை பிடிச்சு உள்ள தள்ளிடுவேன். தள்ளுங்க பாக்கலாம். கணேஷ் கை நீட்டி ஆவேசமாய் பேசினான். இன்ஸ்பெக்டர் எழுந்து அவனது சட்டையை பற்றினார். 402 இங்க வாயா, இந்த ஆள லாக்கப்ல தள்ளு, அப்பதான் புத்தி வரும். கணேஷிற்கு கோபம் கொப்பளித்தது. காரணம் இல்லாம ஒருத்தர் அரெஸ்ட் பண்ண முடியாது. ஸ்டேஷன் வந்து எங்கிட்ட சட்டத்துக்கு புறம்பா பேசினதா கேஸ் புக் பண்ணிடுறேன் என்றார் இன்ஸ்பெக்டர். வீடு மகா அமைதியா இருந்தது. கவலை முகத்துடன் கல்யாணி, ரம்யா. கணேஷ் தலை குனிந்து உட்கார்ந்திருந்தான். எதிரே ராமச்சந்திரன். அப்பொழுதுதான் அவனை ஜாமீனில் அழைத்து வந்திருந்தார். வீட்டுலதான் உன் கணத்தை காட்டுறேன்னு நினைச்சா வெளியிலேயுமா? ஸ்டேஷன் வரைக்கும் வந்து எத்தனை அவமானம் உன்னால. லஞ்சம் வாங்கிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் தப்பு செஞ்சவனை தண்டிக்காம விட்டுட்டார். அதை கேட்க போனேன், அவ்வளவுதான். உலகத்தில் தினம் எவ்வளவோ அநியாயம் நடக்குது, நீ ஒருத்தன் எதிர்த்து நின்னு சாதிக்க போறியா? மௌனமாய் நின்றான். என்னதான் உன் தேவை? இந்த சமுதாயத்தை திருத்தணுமா? அவன் திடீரென உடைந்தான். இல்லப்பா, இப்ப என்னோட தேவையெல்லாம் அக்கிரமத்தை கண்டு சீறி இயலாத மனசு, மத்தவங்க போல எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு குட்ட குட்ட குனிஞ்சு தாங்கிக்கிற பொறுமை. யாரு எக்கேடு கெட்டு போனா என்ன, நம்ம வரைக்கும் நாம சந்தோஷமா வாழ்ந்தா போதுங்கிற சுயநலம். இதுதான் இந்த கணம் எனக்கு வேணும். அதை ஆண்டவன் கொடுத்தா போதும் சொல்லிவிட்டு மடியில் முகம் புதைத்து கணேஷ் அழத் தொடங்க அவனை பார்த்து ஆத்திரப்படுவதா இல்லை பரிதாபப்படுவதா என புரியாமல் நின்றார் ராமச்சந்திரன். ஆர்த்தி ரொம்ப நாளா வீட்டுக்கு வர சொல்லிக் கொண்டிருக்கிறாள். ஞாயிற்றுக்கிழமை போனால்தான் உண்டு, மற்ற நாட்கள் நேரம் இருக்காது. ஞாயிற்றுக்கிழமை சரஸ்வதிக்கு மிகவும் பிடித்த நாள். சோம்பலாக விடியும் வானம், மெதுவாக வாசல் தெளிக்கப்படும் வீதிகள், சுதந்திரமான மனிதர்கள். எப்படியும் இன்றாவது ஆர்த்தி வீட்டுக்கு கிளம்ப வேண்டும். ரொம்ப நாளாயிற்று போய். கடைசியாக தீபாவளியின் போது போனது. காலையிலேயே சாப்பிட்ட உடனே கிளம்பினாலும் மயிலாப்பூரிலிருந்து பெரம்பூருக்கு வர நேரமாகிவிட்டது. பெரம்பூரின் நெரிசலான தெருக்களும் நாகரிகம் முழுவதும் தழுவாத மனிதர்களும் தாண்டி நடந்தாள். ஆர்த்தி வீட்டு காம்பவுண்ட் அருகே போனதும் தான் பூட்டு கண்ணில் தென்பட்டது. மனசுக்குள் இதுவரை அவள் வீட்டுக்கு வருவதற்காக எடுத்துக்கொண்ட பிரயத்தனங்களும் மெழுகாய் கரைய எரிச்சல் வந்தது. ஒருவேளை அருகில் எங்காவது போயிருக்க கூடும். சுற்றும் முற்றும் பார்த்தாள்.
பக்கத்து வீட்டு கதவு திறந்திருந்தது. காலிங் பெல் அடித்து விட்டு காத்திருந்தாள். ரொம்ப நேரம் கழித்து முகம் துடித்தபடி ஒரு முகம் எட்டி பார்த்தது. யாரு? பக்கத்துல ஆர்த்தி வீட்டுல. சரஸ்வதி நீயா? இப்போது டவல் விலகி முகம் முழுவதும் நன்றாக தெரிந்தது. பஷீர், இவன் எப்படி இங்கே? உள்ளவா சரஸ்வதி. பஷீர் எப்படி இங்க? ஒரு மாசமாச்சு மாத்தி வந்து. எப்படி இருக்க? அதே சரஸ்வதி தான். ஹைநெக் பிளவுஸும் அளவான புன்னகையுமா நான் அன்னைக்கு பார்த்த சரஸ்வதி தான். உள்நோக்கி குரல் கொடுத்தான். சர்வத் இங்க வா. வெளுவெளுவென்று சின்ன பெண்ணாய் ஒரு முகம் எட்டி பார்த்தது. இது சரஸ்வதி, நான் சொல்லல, சின்ன வயசுல நெய்பர்ஸ். அவ்வளவுதானா? நெய்பர்ஸ் அவ்வளவுதானா? அத்தோடு அந்த உறவு முடிந்து போனது இல்லை. அதற்கும் மேலே ரம்ஜானுக்கு பிரியாணியும் தீபாவளிக்கு பச்சனங்களும் மாற்றிக்கொண்ட உறவா? இல்லை, கண்ணில் கனவோடு பறந்த காலம். ஹிந்துவும் முஸ்லீமும் கல்யாணம் செய்து கொண்டு சுகவாழ்வு வாழும் கனா கண்ட சமயம். பசீர் தான் முதலில் சொன்னான். சொன்னபோது மனசுக்குள் வெள்ளை தேவதை பறந்தாள். பாட்டு பாடினாள். இரண்டு கிளிகள் முத்தமிட்டு கொண்டன. I love you Saras. வெக்கம் வந்தது. வீட்டுக்கு தெரியும் வரை அப்பா நிதானி கோபப்படவில்லை. யோசி சரசு, ஒத்து வருமா? அவன் கறி சாப்பிடறத நீ ஒத்துப்பியா? உன்னால சமைக்க முடியுமா? சகிச்சுப்பேன். முடியாது. சகித்து போதலும் விட்டு கொடுத்தலுமே நல்ல வாழ்க்கைக்கு அடையாளம். அப்பா வாயடைத்து போனார். எல்லாம் சரி சரசு, ஆனா இது டீனேஜ். வெளுத்து கிடக்கிற எல்லாம் பால்னு மனசுல தோணும். உன் காதல மதிக்கிறேன், ஆனா காத்திரு, அவசரப்படாதே. இந்த ரெண்டும் கிட்டாம் பருவம் போகட்டும், பிறகு யோசி. சரியென்றே பட்டது. பசீர் ஏற்றுக்கொள்ள மறுத்தான். நம் தெய்வீக காதலை தகப்பன் திசை மாற்ற பார்க்கிறார் என்று 15 பக்கத்துக்கு கடிதம் எழுதினான். அப்பாவிடம் காட்ட அப்பா சிரித்தார். பறக்கிற வயசு சரஸ்வதி, பறக்கும், இப்படித்தான் பறக்கும். நான் பறந்திருக்கிறேன். பறக்கிற வயசு முடிந்ததும் சரஸ்வதி காதலில் திடமானாள். பஷீர் நழுவினான். இது இன்ஃபாக்சுவேஷன் பயமா இருக்கு சரஸ்வதி, இது ஒத்து வருமா இல்லையான்னு தோணுது. பிறகு I love you சொன்ன, லெட்டர் எழுதுன, நிஜம்னு ஆராயும் போது உன்னால என்னோட பழக்க வழக்கத்தை சகிச்சுக்க முடியுமா? முடியும். எப்படி முடியும்? உன்னால கறி வாடை தாங்க முடியுமா? அவியும் போது ஒரு வாடை வரும். எனக்கு தேவாமிர்தம், உனக்கு குமட்டிற்று. பஷீருக்காக சகித்துக் கொள்ளலாம், நல்ல கல்யாண வாழ்க்கைக்காக சகித்துக் கொள்ளலாம். அம்மா ரொம்ப வற்புறுத்துறா சரஸ், துணிஞ்சு குதிக்கவும் பயமா இருக்கு, விடவும் மனசுல. விட்டுரு சரஸ், விட்டுட்டா எனக்கும் நிம்மதியாயிரும். நீ என்ன யோசிக்கிறியோ நினைக்கிறியோன்னு பயப்பட வேண்டாம். நான் கோழைங்கிறியா? இருக்கலாம். நான் ஏமாத்திட்டேன்னு நினைக்கிறியா? இல்ல, ஏமாந்துட்டேன் பஷீர். வேலை கிடைத்த மறு மாசமே அவனுக்கு கல்யாணம் நிச்சயமாயிற்று. அவன் அம்மா படியேறி முகம் மலர பத்திரிகை கொடுத்தாள். அம்மா சிரிக்க முயன்று வாங்கி கொண்டாள். நீயும் வந்துடு சரஸ்வதி, பழச நினைச்சிட்டு வராம இருந்துடாத. பொண்ணு யாரு? அம்மா சகஜமாக்க முயன்றாள். சர்வத் நிசா, நல்ல நிறம், நிறைய தர்றாங்க. பட்டியலிட்டாள். கோபம் வந்தது. கல்யாணத்துக்கு போவதை தவிர்த்தாள். அப்பா அவள் மனநிலை புரிந்து மயிலாப்பூரில் வீடு பார்த்தார். அந்த சர்வத் நிசாவா இது? இன்னும் சின்ன பெண் மாதிரி சின்னதா சிரித்தபடி தலையசைத்தாள். பஷீர் அவசரமாக டவலை மேலே போர்த்தி கொண்டான். ஆர்த்தி உனக்கு ஃப்ரெண்டா? கலீக். Is it? எங்கேயோ ஊருக்கு போறதா சொன்னாங்க. சாவி இங்கதான் இருக்கு, வேணுமா? இல்ல போகணும். காஃபி குடிச்சிட்டு போ சரஸ்வதி. காஃபி கொண்டு வா சர்வத். திரைச்சீலை விலக சர்வத் மறைந்தாள். அப்புறம் எப்படி இருக்க, எங்க இருக்க? மயிலாப்பூர் தான். ஃபேமிலி? தயங்கினான். கண் தானாக கீழ் நோக்கி பாய்ந்தது. அவர் பைலட். வாரத்துல 2 தடவை கட்டாயம் வருவார். அது போக சில சமயம். தனியாவா இருக்கா சரஸ்வதி? இல்ல, அம்மா இருக்காங்க. அப்பா நோ மோர். சாரி. குழந்தைங்க 2, ரெண்டும் பொண்ணு. ஒன்னு 4th, அடுத்தது LKG. எனக்கு கொடுத்து வைக்கல சரஸ்வதி. சாரி. வீடு சொந்த வீடா? போன மாசம் தான் இங்க வந்தோம். உங்க அம்மா இல்லையா? இல்ல, சர்வத்துக்கும் அவளுக்கும் ஒத்து வரல. சோ இப்ப எங்க இருக்காங்க? ஒரு முதியோர் இல்லத்துல. சண்டே போய் பாப்பேன். இப்ப கூட கிளம்பிட்டு தான் இருந்தேன். காஃபி நீட்டப்பட்டது. இதமான வெயிலுக்கு லேசான சூட்டில் காஃபி உள்ளே இறங்கியது. இதமாக இருந்தது. உன் வீட்டுல எப்படி சரஸ்வதி? ஓ, கொடுத்து வச்சவ பஷீர்னா. நல்ல டேஸ்ட், நல்ல குணம். I am லக்கின்னு சொல்லணும். காபி கப்பை மேஜை மேல் வைத்த போது பஷீரின் வெறிச்சென்ற பார்வை கண்ணில் பட்டது. எனக்குத்தான் திருப்தி இல்ல சரஸ். இருக்கிறதுல நிம்மதி அடைகிறவனே வாழ்க்கையில சந்தோஷமானவன் பஷீர். நீ lucky Saraswathi. I miss you. பழச நினைச்ச பிரயோஜனம் இல்ல பஷீர். நீ அப்போ கண்ணை மூடிட்டு இருந்த. ஆனா நான் அதுக்காக கவலைப்படல. ரொம்ப நல்லா இருக்கிறதுனால அப்படி தோணல எனக்கு. உள்ளே காலடி சப்தம் கேட்டு பேச்சு நின்றது. நான் கிளம்பட்டா பஷீர்? நானும் வரேன், ஹோமுக்கு போகணும். ட்ரெஸ் மாற்றி வந்தான். சர்வத்திடம் சொல்லிவிட்டு கிளம்பினாள். பஷீர் ஒன்றுமே பேசாமல் நடந்தான். அந்த மௌனம் அவனையே குத்தி தின்று கொண்டிருந்தது என்பது புரிந்தது. அவனையே விழுங்கும் பேய் மாதிரி. அவனது பஸ் வந்தது. உனக்கு பஸ் வர வர இருக்கட்டுமா சரஸ்வதி? இல்ல பஷீர், நீ போ. ஞாயிற்றுக்கிழமையின் காலியான பல்லவனில் அவன் ஏறி உட்கார்ந்ததும் பஸ் இரைச்சலாய் கிளம்பியது. அத்தனை இரைச்சல் மீறி மனசு அலற்றியது. எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகல பஷீர். பஷீருக்கும் தெரிய வரும். ஆர்த்தி தற்செயலாக சொல்லக்கூடும். சரசு அம்மாவுக்கு அவ கல்யாணம் கட்டாததான் பெரிய கவலை என்று. அதுவரை அந்த பேய் அவனை குத்தி தின்று கொண்டிருக்கும், அவனை விழுங்கும் என்று நினைத்த போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.